வணக்கம். புத்திர தோசம். புத்திர தோஷம்னா குழந்தைகள் பிறக்காமல் போவது, தாமதமாக பிறப்பது, குழந்தைகள் பிறந்தவுடன் இறந்து விடுவது, குறையுடன் பிறப்பது, கருச்சிதைவு ஏற்படுவது, குழந்தைகள் ஊதாரித்தனமாக சுற்றுவது, பெற்றவர்களை பகைவராக நினைப்பது, ஈம சடங்கு செய்ய முடியாத நிலை கூட புத்திரதோஷத்துக்கு காரணமாக இருக்கும். ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், ராகு, சனி, சூரியன் போன்ற பாவகிரகங்கள் இருந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் ஒரு நீச்ச கிரகம் இருந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும். ஐந்தாம் அதிபதி வக்ரம், அஸ்தங்கம், நீச்சம் இந்த மாதிரி இருந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும். குரு வலுவிருந்திருந்த வலுவில்லாமல் இருந்திருந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும்.